அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதே நடக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையக்கூடியதாக இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க பெறுவாங்க. பணி நிமித்தமான வெளிநாடு செல்ல வேண்டியிருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய உடல்நலனை நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளை மீறி முன்னேறுவாங்க. கலைத்துறையில படைப்பு திறன் வளரும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த ஒரு உயர்வு கிடைச்சிருக்கு. உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் இருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். அந்த பயணத்தில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு நம்பிக்கை உண்டாகலாம். பண வரத்து திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய பேச்சின் இனிமையால் காரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எதிலுமே சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மந்தமான போக்கு மாறக்கூடியதாகவும் வேகம் பிறக்கக்கூடியதாகவும் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்க பெறுவாங்க. இடமாற்றத்துடன் பதிவு உயர்வு சிலருக்கு கிடைக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க நினைப்பீங்க. எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு காரிய தடை தாமதம் நீங்கும். ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகும். கலைத்துறையில நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து குவியும். பல வகையில உங்களுக்கு வருமானம் வந்து சேரலாம். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். முடிவு எடுக்க முடியாமல் இழுபறியாக இருந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முடிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லை என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சின் திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான ஒரு நிலை காணப்பட்டாலுமே உங்களுக்கு வருமானம் குறையாத ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாது. உடல் உபாதைகள் ஏதேனும் இருப்பினும் இந்த காலகட்டத்தில் அது தீரும். வீண் வழக்குகளில் இருந்து விடுபடுவீங்க. அலைச்சலுடன் நடந்த செயல்கள் நல்லபடியாக முடிவடையும். வெளியில கொடுத்திருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மனம் விரும்பிய வீட்டிற்கு குடிபெயரக்கூடியதாகும். தக்க சமயத்தில் உயர்ந்தவர்களின் நட்பு கௌரவ குறைவு ஏற்படாமல் காக்கப்படும். திருடி போயிருந்த பொருட்கள் திரும்பவும் உங்களுக்கு கிடைக்கலாம். உறுதியின்றி செய்த வேலைகளில் ஒரு பிடிப்பு ஏற்பட்டு அவை மளமளவென்று நடந்தோறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வர வர வேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகக்கூடியதாகும். வியாபாரத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் மிக சிறப்பான ஒரு நன்மைகளும் ஏற்படலாம். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அப்போதுதான் உங்களுடைய பணத்தை நீங்கள் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டியதற்கு இது உதவக்கூடியதாக இருக்குது. அரசியலில் சிலருக்கு மாவட்ட பொறுப்புகள் தேடி வரும். தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில் கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் எதிலுமே உங்களுக்கு பணி சுலபமாக முடியும். செலவுகளை குறைத்து கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகளை விலக்கினால் பணியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். குடும்ப சந்தோஷம் உங்களுக்கு குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரக்கூடியதாகும். கடினமான வேலைகளை நீங்கள் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க.
அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதில்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து மனத்தாக்கல் நீங்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. சகஜ நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே ம ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதிகள் உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கவனமாக இருக்க வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வர உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவும் மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரக்கூடியதாகவும் வருமானம் சீராக இருக்கக்கூடியதாகவும் விரும்பிய இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மேலதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல ஒரு தொடர்பு ஏற்படுவதால் உங்களுடைய வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றக்கூடியதாக இருக்கு. சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர பல நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரக்கூடியதாகும். பிரச்சனைகளை கண்டு ஓடாமல் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நீங்கள் தைரியத்துடனும் புரிதலுடனும் செயல்பட நிச்சயமாக அதற்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வாரத்தின் நடுவில் உங்களுடைய பெரிய முயற்சிகளுக்கு வேகம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. இந்த நேரத்தில் எந்த ஒரு பெரிய திட்டமிடலும் பணத்தை நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். சில்லறை வணிகர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் நேரம் அது அப்படின்னே சொல்லலாம். காதல் உறவுல மாற்றங்களை நீங்கள் காணலாம். உங்களுடைய காதல் துணையின் உணர்வுகளை நீங்கள் ஒருபொழுதுமே புறக்கணிக்காதீங்க. இல்லை என்றால் உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய சங்கடங்கள் விலகும். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு இடமாற்றம் ஏற்படலாம். ஒரு செயல் செய்து அதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. தொழிலை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது நல்லது. புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். குருவின் பார்வை பத்து பனிரெண்டு இரண்டாம் இடங்களுக்கு கிடைப்பதால வியாபார முன்னேற்றம் அடையும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரலாம். வேலையில இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப நெருக்கடி நீங்கக்கூடியதாகவும் உங்களுடைய செலவுகள் கட்டுப்படக்கூடியதாகவும் இருக்கு. எதிர்பார்த்த பணம் வரக்கூடியதாக இருக்கு. நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கு. உங்களுடைய செயலில் எதிர்பார்த்த தடை உங்களுக்கு உண்டாகும். சுலபமாக முடிய வேண்டிய வேலையில இழுபறியான ஒரு நிலை ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
இந்த நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.